மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையில் பாஜக அரசு பொறுப்பேற்றது முதல் இந்தியாவில் எப்போதும் போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் மக்களவை, உள்ளாட்சி என்ற எந்த தேர்தல் நடந்தாலும் அதற்கு சில மாதங்களுக்கு முன்பாகவே பாஜகவுக்கு எதிரான திட்டமிடப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட போராட்டங்கள் தொடங்கிவிடுகிறது. கொரோனா ஊரடங்கு அறிவிப்புக்கு முன்பு குடியுரிமை சட்டம், மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு எதிராக மாதக்கணக்கில் போராட்டங்கள் நடைபெற்றன. அதன் பிறகு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு வரைவு அறிக்கைக்கு எதிராக அணி திரண்டார்கள். ஆனால் அதனை போராட்டமாக மாற்ற முடியவில்லை. அடுத்து நாடாளுமன்றத்தில் நீண்ட விவாதத்திற்கு பிறகு நிறைவேற்றப்பட்டுள்ள 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில் தொடர் போராட்டத்தை நடத்தினர். போராட்டத்தை முன்னின்று நடத்துபவர்கள் கடைசியாக காங்கிரசில் இணைந்து வருவது வாடிக்கையாகிவிட்டது. எதற்காக இந்த போராட்டங்கள் என்று தெளிவாக காரணங்கள் முன்வைக்கப்பட்டால் அதற்கு விளக்கமாக பதில் கூறிவிடலாம். மாறாக அபாண்டங்கள், அபத்தங்கள், புனைவுகள் முன்வைக்கப்படும் போது அதற்கு பதில் கூறுவது சாத்தியமற்றது. பிரச்சனைகளுக்காக போராட்டமா அல்லது போராடுவதற்காக பிரச்சனைகள் புனையப்படுகிறதா என்ற கேள்வியை சில போராட்டங்களும் எழுப்புகிறது. இப்படி அரசியல் கட்சியை, விவசாய அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், சூழலியல் அமைப்புகள் என்று எண்ணிலடங்கா போராட்டங்கள் நாள்தோறுமே நடைபெற்றாலும் பாஜக மீதும் மோடி அரசு மீதும் நாட்டு மக்கள் நம்பிக்கை இழக்கவில்லை. அதனால்தான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக தொடர்கிறார். இந்த நிலையில்தான் ஹரியானாவைச் சேர்ந்த 30 வயதாகும் மல்யுத்த வீரர்கள் பஜ்ரங் புனியா மற்றும் வீராங்கனை வினேஷ் போகத் இவர்கள் இருவரும் வேறு சில வீரர்கள் வீராங்கனைகளோடு சேர்ந்து இந்திய மல்யுத்த சம்மேளன முன்னாள் தலைவரும் பாஜக முன்னாள் எம்பியுமான பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீது பாலியல் புகார் கொடுத்தார்கள். மேலும் போராட்டங்களும் நடத்தினர். இந்த நிலையில் பஜ்ரங் புனியா, வினேஷ் போகத் இருவரும் congress கட்சியில் நேற்று அதிகாரப்பூர்வமாக இணைந்து கொண்டனர். வினேஷ் போகத் congress சார்பில் தேர்தலிலும் போட்டியிட இருக்கிறார். பாஜக முன்னாள் எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீதான பாலியல் குற்றச்சாட்டு என்பது முழுவதும் கட்டுக்கதைதான் தற்போது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது என மல்யுத்த வீரர்களே விமர்சிக்க தொடங்கிவிட்டனர். மல்யுத்த வீரர்கள் போராட்டத்திற்கு காரணம் congress கட்சியைச் சேர்ந்தவரும் மணிப்பூர் மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் பூபிந்தர் ஹூடாவும் அவரது மகன் தீபேந்தர் ஹூடாவும் தான் இதில் ஈடுபட்டுள்ளனர் என்று 2 ஆண்டுகளுக்கு முன் மல்யுத்த விளையாட்டு வீரர்கள் சதித்திட்டத்தை துவங்கினர் என்று அதிர்ச்சி தகவலை கூறியிருக்கிறார் பிரிஜ்பூஷன் சரண் சிங். மேலும் இதுகுறித்து பிரிஜ்பூஷன் சரண் சிங் கூறியிருப்பதாவது, சதித்திட்டத்துக்கான முழு ஸ்கிரிப்டும் காங்கிரசால் தான் எழுதப்பட்டது. இது விளையாட்டு வீரர்களின் போராட்டம் அல்ல. 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாடகத்தில் congress ஈடுபட்டுள்ளது என்பது தெளிவாகி இருக்கிறது. கடந்த 2012ஆம் ஆண்டு நடந்த இந்திய மல்யுத்த சம்மேளன தலைவர் தேர்தலில் நான் தீபேந்தர் ஹூடாவை தோற்கடித்தேன்.
இதுவே என் மீது அவர்களுக்கு வெறுப்பு ஏற்பட முக்கிய காரணம். ராம ஜென்மபூமி போராட்டத்தின் போது நான் 2 முறை கைது செய்யப்பட்டேன். இது எல்லாம் அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் என் மீது அவர்கள் திட்டமிட்டு அவதூறு பரப்பினர். இவ்வாறு பிரிஜ் பூஷன் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் மல்யுத்த வீரர்களின் போராட்டங்கள் எல்லாம் பொய்யா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.